ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசில்டாவுக்கு இடையே இருக்கிற இஷ்யூ நமக்கு நல்லாவே தெரியும். இதில் இன்றைக்கி என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதை போய் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஸ்ருதி ரங்கராஜ் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு செலிப்ரிட்டி செஃப் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அப்போல்லாம் ஃபேமஸ் ஆகாதவர் அவர் செஃப் ஆனதுக்கப்புறமேலு நிறைய ஷோஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் சிடபிள்யூசியில் ஜட்ஜாகவும் இருந்திருக்காரு. அவங்களுக்கும் ஜாய் கிறிசில்லாவுக்கும் இடையே திடீர்னு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை தொடர்ந்து என்னை அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் வந்து மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துறத அடுத்து அந்த கேஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஸ்ருதி ரங்கராஜ் ரிலீஸ் பண்ணுற ஒவ்வொரு இன்ஸ்டா போஸ்ட் அப்புறம் வீடியோஸுக்கும் ஜாய் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே வராங்க. நக்கலாக அதுக்கு மீம்ஸ் கொடுக்கறது இல்லை கமெண்ட் கொடுக்கறது பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு எனக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து மாதம்பட்டி மந்த்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணிட்டு இருந்த இந்த நிலையில் அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை இப்போ ரீசெண்டாக பிறந்திருக்கு. அதை வந்து ஸ்ருதி ரங்கராஜும் மாதம்பட்டி ரங்கராஜும் போய் பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் இது ஒரு ஃபேக் நியூஸ். அவங்க ரெண்டு பேரும் குழந்தைய மீட் பண்ணவே கிடையாது, மீட் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் ஜாயோட மக்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபேக்கான நியூஸ், இந்த மாதிரி ஃபேக் நியூஸை யாரும் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஜாய் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட இனிஷியல் நான் வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்மானமாக இருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே ஃபர்தர் ப்ரொசீஜர் எல்லாமே அந்த குழந்தைய வச்சு அவங்க மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த இஷ்யூவை எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இதுக்கு மேலே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.